இதை பண்ணியிருக்கணும். சிஎம் அவர் குடும்பத்தோடு உட்கார்ந்திருக்கிறார், துணை முதல்வர் திரு தினேஷ் அவர்கள் அமர்ந்திருக்கிறார், அதிகாரிகள் இருக்கிறார்கள். நிகழ்ச்சி முடிஞ்சிட்டு போறீங்க, 5 பேர் செத்து விட்டான், தண்ணி இல்லை, ஆம்புலன்ஸ் இல்லை. இதை அரசு செஞ்சிருக்கணுமா இல்லையா சொல்லுங்க? செய்திருக்க வேண்டுமா இல்லையா? அனுமதி இல்லாத நிகழ்ச்சின்னு முதல்வருக்கும் முதல்வர் பேரனுக்கும் தெரியாத? 5 பேரோட உயிர் கவனம் பெற்றால் தான் செய்வீங்களா? உங்களோட அஜாக்கிரதையில தானே 5 பேர் செத்தான் அன்னைக்கு.
சார், அடுத்ததாக பெங்களூரில் நடைபெற்ற அந்த RCB வெற்றி கொண்டாட்டத்தின் போது நிறைய பேர் இறந்தாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 11 பேர்கிட்ட இருந்தாங்க. தமிழகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணு முதல்ல இருந்தாங்க. அது தொடர்பாக IPL சம்மந்தப்பட்ட அந்த விழாக்கு யாரெல்லாம் அனௌன்ஸ் பண்ணாங்க, 3 பேரை கைது பண்ணிருக்காங்க. பெங்களூர் கமிஷனரை மாற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து கர்நாடக அரசு பண்ணியிருக்கு. அதே போல் தனிநபர் கமிஷன் மைக்கேல் டி குங்கா அவர்களின் தலைமையில் வந்து ஒரு நபர் கமிஷனையும் போட்டிருக்காங்க. இந்த செயல்பாடுகள்லாம் எப்படி சார் பார்க்குறீங்க கர்நாடக அரசுக்கிட்ட?
ஒரு அரசு எப்படி நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி கர்நாடக அரசு நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் சொன்னதில் தவறு இருக்குது. கமிஷனர் மாற்றலை,
சஸ்பெண்ட் லைக் அப்படி தான் சொன்னாங்க.
suspend. Additional commissioner Dayanand IPS, additional commissioner west Bengaluru Vikash Kumar Vikash IPS, Sekar Tekkanavar IPS, Balakrishna assistant commissioner, Cubbon Park police station inspector AK Girish. Government of Karnataka ஒரு ப்ரொசீடிங்ஸ் போட்டிருக்கு, அது ரொம்ப முக்கியம், நாம் கவனிக்க வேண்டும். The CEO of RCB, Royal Challengers பெங்களூருவா இந்த team, CEO of RCB intimated the commissioner of police Bengaluru on 3/6/2025 about holding the victory parade and celebrations on 4th of June. Match 3, match 3ஆ, finals 3ஆ, match 3 4ஆம் தேதி செலிப்ரேஷன் சொல்லிட்டு கமிஷனர் ஆஃப் போலீஸ்க்கு தகவல் தெரிவிக்கிறார்கள். However, the office of the police commissioner failed to give written reply to the organizers, rejecting the permission on grounds of lack of time to prepare for such a huge event. அவங்க கேட்குறாங்க, அதெல்லாம் கொடுக்க முடியாதியான்னு சொல்லிட்டு இவங்க ரிஜெக்ட் பண்ணலை. The RCB and the Cricket Association went ahead to tweet about the celebrations and inviting the fans to Chinnaswamy Stadium without going through the usual process of issuing passes. Despite the knowledge of these developments and expectation of huge turnout of cricket fans by the police, steps were not taken to either have the event organized systematically at the stadium or give adequate information to the public to take necessary precautions for their safety or provide additional police force.
Further, the above situation was not discussed with the higher ups for taking necessary guidance and advice in the matter. As a result, the situation went out of control and brought a lot of misery, loss of precious life and embarrassment to the government. இதனால் கீழ்கண்டவர்களை நாங்கள் பணி இடைநீக்கம் செய்கிறோம் என்று உத்தரவு வந்திருக்கிறது. இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கிறீங்க நீங்கள் ரெண்டு பேரும் சொல்லுங்கள். மூத்த உங்கள்கிட்ட கருத்து கேட்கல, நீங்கள் சொல்லுங்கள்.
சார் ஆக்சுவலாக இதில் வந்து 2-3 விஷயங்கள் நான் பார்க்கலாம். முதலாவது வந்து ஆர்சிபி அணி வந்து அந்த சைட்லேருந்து அவங்க பர்மிஷன் கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? நம்ம அந்த சைடில் கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. இந்த சைடில் வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து, அதாவது காவல்துறை தரப்புலேருந்து அவங்களுக்கு வரல, இது ரிப்ளை வரல. அதனால சரி அவங்க வந்து ஒன்றும்
ஒன்று ஒன்றா போவோம், ஒன்று ஒன்றா போவோம். சஸ்பெண்ட் பண்ணதை எப்படி பார்க்குறீங்க?
சஸ்பெண்ட் பண்ணது வந்து ஒரு நல்ல விஷயந்தான் சார் பார்க்குறேன்.
ஏன்?
அப்போ தான் அடுத்து வர அதிகாரி பயப்படுவாங்க சார்.
Fair enough. நீங்கள்
எனக்கு இது புதுசாக இருக்குது சார், சஸ்பெண்டெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
இப்படி தாம்மா பண்ணணும்.
ஏன்னா நம்ம வந்து பார்த்துருக்கோம், கள்ளச்சாராய வழக்கு கள்ளக்குறிச்சியாக இருக்கட்டும், இங்கே இருக்க ரோட் ஷோவாக இருக்கட்டும். ஸோ லிட்ரலாக எனக்கு இது புதுசாக இருக்குது. என்னங்கப்பா ஏதாவது சஸ்பெண்ட்லாம் கூட பண்ணுவீங்களான்னு.
இப்போ இதை எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், அடுத்ததுக்கு போவோம். இப்படித்தான் ஒரு அரசு செயல்பட வேண்டும். சென்னை ஏர் ஷோக்கு எடுத்துக்கோ. ஏர் ஷோ, இந்திய விமானப்படை இந்த டேட்டில் ஏர் ஷோன்றதை வெகு நாட்களுக்கு முன்பே தெரிவித்து விட்டதா? இதில் இந்த சஸ்பெண்ட் பண்ணதுக்கு காரணமாக என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் மேலதிகாரியோடு கலந்து ஆலோசித்து தேவையான நடவடிக்கைகளை எடுக்காமல் இருந்ததன் காரணமாக நீங்கள் கடமையிலிருந்து தவறிவிட்டீர்கள், உங்களை பணி இடைநீக்கம் செய்கிறோம். அப்போது விமான அதிகாரிகள் முன்னாடியே சொல்லிட்டாங்க, குறைஞ்சது 2 மாதம் முன்னாடி சொல்லியிருப்பாங்க, ரைட்டுங்களா? Health, corporation, police, fire service இவர்கள் எல்லாரையும் ஒருங்கிணைத்து இந்த நிர்வாகம், தலைமைச் செயலாளர், உள்துறை செயலாளர் எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டம் போடணும். என்னென்ன செய்யணும்? இது மாதிரி சார் பீச்சு, இந்த பீச்சை இணைக்கிற ரோடு இந்த ரோடு, இந்த ரோடுலேருந்துலாம் வருவாங்கன்ட்டு அடிஷ்னல் கமிஷனர் டிராஃபிக்கு எல்லாரும் உட்காந்து சார் இப்படி வரும். ஸோ எவ்வளோ எதிர்பார்க்குறோம், இவ்வளோ எதிர்பார்க்குறோம். சரி, எனக்கு என்ன டே? Sunday sir. சண்டேனா ட்ரெயினை குறைப்பாங்க. அன்னைக்கு தென்னக ரயில்வே மற்றும் மெட்ரோ நிர்வாகத்துக்கு எழுதி வழக்கம் போல் ரயிலை இயக்குங்கள், இது கேட்கணும் இல்லையா? அன்றைக்கி ரயில்வே ஸ்டேஷனில் எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு ஞாபகம் இருக்கா?
இருக்கு.
அதற்கு பிறகு எதை எதெல்லாம் ஒன் வே ஆக்கணும். பிறகு எல்லா அதிகாரியும் பாஸ் வாங்கிட்டு வருவான், அவர்களது கார்களை எங்கே நிறுத்த வேண்டும். இது காலங்காலமாக காவல்துறை செய்து கொண்டிருப்பது இல்லைங்களா? ஸோ அதிகாரிகளோட விஐபியோட கார் இந்த ஏரியா, பொதுமக்களோட கார் இந்த ஏரியா, பொதுமக்களோட டூ வீலர் இந்த ஏரியா, பொது போக்குவரத்து இந்த ஏரியா. ஏன்னா நிறைய கனெக்ட் ரோட்ஸ் இருக்குது பீச்சுக்கு இல்லையா? ராதாகிருஷ்ணன் ரோட்டில் இந்த பக்கம் இங்கே அந்த சென்னை இது சென்ட்ரலில் ஆரம்பிச்சிங்கன்னா கடற்கரையை இணைக்கிறதுக்கு ஏராளமான சாலைகள் இருக்குது. அந்த பக்கம் தீவுத்திடலேருந்து ஒரு ரூட், இது பண்ணலாம், ரொம்ப டீட்டெயிலாக சொல்ல வேண்டியதில்லை.
இதை பண்ணியிருக்கணும். சிஎம் அவர் குடும்பத்தோடு உட்கார்ந்திருக்கிறார், துணை முதல்வர் திரு தினேஷ் அவர்கள் அமர்ந்திருக்கிறார், அதிகாரிகள் இருக்கிறார்கள். நிகழ்ச்சி முடிஞ்சிட்டு போகிறீங்க, 5 பேர் செத்து விட்டான், தண்ணி இல்லை, ஆம்புலன்ஸ் இல்லை. இதை அரசு செஞ்சிருக்கணுமா இல்லையா சொல்லுங்கள்? செய்திருக்க வேண்டுமா இல்லையா? இதனால் தான் இவரை பொம்மை முதல்வர் என்று சொல்கிறேன். புரியுதுங்களா? அவங்க அந்த அது அங்கே நடந்ததை திருப்பி சொல்கிறேன். இந்த ஆர்டர்லேயே போட்டிருக்கீங்களே, இது proceedings of the government of Karnataka, ரைட்டா? லெட்ரு 3-6 அன்னைக்கு கொடுக்குறாங்க. கமிஷனர் ஆஃப் போலீஸ் இதுக்கு அனுமதி இல்லைன்றது சொல்லியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ரைட், அனுமதி இல்லைன்னு சொல்கிற கமிஷனர் ஆஃப் போலீஸ் தவறு செய்து விட்டார். அனுமதி இல்லாமல் நடத்துகிற நிகழ்ச்சிக்கு எதுக்கு துணை முதல்வர் DK Sivakumar ஏர்போர்ட்லேருந்து போய் கூட்டின்னு வராரு? அண்டு விதான சௌதா வாசலில், விதான சௌதான்றது அந்த ஊர் தலைமைச் செயலகம், விதான சௌதா வாசலில் இந்த கிரிக்கெட் பிளேயர் திரு கோலி இவர்கள் எல்லாம் இருக்கும்போது முதல்வர் சித்தாராமையாவோட பேரன் போய் ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு. அனுமதி இல்லாத நிகழ்ச்சின்னு முதல்வருக்கும் முதல்வர் பேரனுக்கும் தெரியாத? ஆனால் இப்படித்தான் ஒரு அரசு இயங்கும். புரியுதுங்களா? பிரச்சனை ஆயிடுச்சு. முதல்ல அதிகாரியை காவு கொடு. இப்போ எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்தால் கொத்துக்கறி போட்டுருவாங்க, ரைட்டா? ஸோ முதல்ல நடவடிக்கை எடுக்கணும். காவு கொடு, தப்பு இல்லை. இந்த தயானந்தா இல்லைன்னா இன்னொன்று சுகபோதானந்தா ஒருத்தர் இருக்க போகிறாரு, அவள் தானே இன்னொரு அதிகாரி போட்டாச்சு இல்லை. இப்படி தான் அரசு இயங்கும், இப்படி தான் செயல்படும்.
அது இந்திய அளவில் கவனம் பெற்ற ஒரு சம்பவம். இது ஒன்றும் அப்படி இல்லைல்ல.
5 பேரோட உயிர் கவனம் பெற்றால் தான் செய்வீங்களா? உங்களோட அஜாக்கிரதையில தானே 5 பேர் செத்தான் அன்னைக்கு. இதை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அன்னைக்கு பெரிய பிரச்சனை ஆக்கியிருக்கணும். எடப்பாடி பழனிசாமி கோட்டை விட்டு விட்டார், இது மாதிரி ஆக்கியிருக்கணும். எல்லாரும் சொல்லி நீங்கள் சொல்லி தானேங்க வந்தாங்க. அப்போ யார் சொல்ல ஏற்பாடு பண்ணாதனால தானே, பண்ணாததுனால தானே செத்தாங்கன்னு செத்தவங்க வீட்டுக்குலாம் எடப்பாடி பழனிசாமியை போய் இதை ஊதி இருக்கணும். பண்ணலை
இரண்டாம் கட்ட தலைவர் கூட போல,
போல விடு, அவங்களோட செயல்பாடை தான் பேசி பேசி அழுத்து போச்சு. இதை பண்ணியிருக்கணும். ஆனால் இப்போ நான் சொன்னேன், அனுமதி இல்லாத 3-6 லெட்டர் கொடுத்துருக்குறாங்க, அந்த நிகழ்ச்சி நடத்தக்கூடாது என்று நீ ஏன் பதில் சொல்லவில்லை, பதில் ஏன் அனுப்பவில்லைன்னு சொல்லிட்டு கமிஷனர் அடிஷனல் கமிஷனர்லாம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. சரி, அவர் தான் பதில் அனுப்பலையா, இப்போ நிகழ்ச்சிக்கு அனுமதியும் இல்லையே. RCB tweet போடுறால, ஊரே தானே வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சு. கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் தானே முதலமைச்சர், நீங்கள் தானே துணை முதலமைச்சர். அவன் RCB தப்பாக போட்டிருக்கான்ப்பா, கமிஷனர் பர்மிஷன் இல்லாமல் அவன் பாட்டுக்கு நடத்துகிறான்ப்பா, நிகழ்ச்சி நடைபெறாது என்று இப்போது போட்ட ப்ரொசீடிங்ஸை அப்போது அரசு போட்டிருக்கலாம் அல்லவா?
எல்லாம் வெற்றி கழிப்பில் இருந்தாங்க.
போய் ஃபோட்டோ எடுத்துக்கணும். ஏன் சித்தராமையா போய் கோலி கூட ஃபோட்டோ எடுத்துக்கிறார் பார்த்தீங்களா? அந்த ஃபோட்டோ வந்து பார்த்தியா? அனுமதி இல்லாமல் நடத்துகிற நிகழ்ச்சி தானே, அவருக்கு தெரியாதா? அனுமதி இல்லாமல் இவ்வளோ பெரிய நிகழ்ச்சி நடத்த முடியுமா?
எதிர்பார்க்கல அவங்க இப்படியான பின்விளைவுகளை.
எதிர்பார்க்கணும் malathi.
அதான் கவர்மெண்ட்டு. நீங்களும் நானும் எதிர்பார்க்காம இருக்கலாம், அரசு சொல்லக்கூடாது இதை. அப்போ 5 பேர் சாகும்போது குறைந்தபட்சம் முதலமைச்சர், நாம் முதலமைச்சர், தினேஷ் துணை முதலமைச்சர், நாங்கள் உட்காந்து ஏர் ஷோ பார்க்குறோம். நீ கமிஷனரு, பந்தோபஸ்து ஏற்பாடு பண்ண வேண்டியதுதான் உன் வேலை. நீ என்ன பின்னாடி வந்து வானத்தை பார்த்துக்கணும், எந்திரி சொல்லுமா இல்லையா? சரி முடிஞ்சிச்சு, 5 பேர் செத்துட்டான்ல, ஏய் என்னையா கமிஷனர் நீ, சஸ்பெண்ட் பண்ணு. அருண் இல்லைன்னா ரமேஷ், சுரேஷ், ராத்தோர்னு எவ்வளோ பேர் இருக்காங்க, போட்டு போகிறது என்ன வாராது வந்து மாமணி அருண். வித்தியாசம் தெரியுதா? முதல்வருக்கும் பொம்மை முதல்வருக்கும் வித்தியாசம் தெரியுதா? அடுத்ததாக கர்நாடக அரசு செய்தது தான் இன்னும் சிறப்பு. ஓய்வு பெற்ற நீதிபதி திரு குன்ஹா அவர்கள் தலைமையில் விசாரணை ஆணையம்.
குன்கா வந்து நம்மளுக்கு ஆல்ரெடி அறிமுகமானவர் தான். செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய வழக்குல தீர்ப்பு கொடுத்தவங்க.
நல்ல தரவு ஜட்ஜு. இன்னொன்று எனக்கு குன்ஹா போட்டது ஏன் போட்டாங்கன்னு எனக்கு தெரியல. குன்ஹா ஜெயலலிதா கேஸுக்கே பட்ஜாகாத ஆள், இதில் முதல்வருக்கும் இது தெரியும்னு எழுத போகிறாரு. முதல்வர் போய் இப்போ இது கமிஷன் ஆஃப் இன்கொயரின்றதால நீங்களும் நானும் கூட போய் அங்கே நம்ம we can file an affidavit. பிஜேபியை use பண்ணோம். சிஎம் இந்த மாதிரி சிஎம்மோட பேரன் விதான் சௌதா கிட்ட நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறான் பாருங்க, அந்த அளவுக்கு தெரியாது நடிக்கிறாருங்கன்னு சொல்லிட்டு இவர்கள் செய்வார்கள். இது அரசியலாக போகிறது. ஏன் இந்த ஜட்ஜை தேர்ந்தெடுத்தாங்கன்றது எனக்கு தெரியல. அது நடக்கட்டும், விசாரணை முடியட்டும். ஸோ குறைஞ்சது ஒரு கவர்மெண்ட் அங்கே எப்படி இயங்கியிருக்கு பாருங்க. 5 லட்ச ரூபாயை தூக்கி செத்தவங்க மூஞ்சில் விட்டெறிஞ்சதை தவிர ஒரு அதிகாரி, நான் தொடர்ந்து இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ண, ரெஸ்பான்சிபிலிட்டி ஃபிக்ஸ் பண்ணணும்னு பேசிட்டு இருந்தேன், ஞாபகம் இருக்கா? இன்னைக்கு வரைக்கும் ஒரு விசாரணை கூட இல்லைல்லம்மா. யாராவது ஒருத்தர் பொறுப்பாகணும் இல்லைம்மா. நான் இப்போ சொன்னேன் இல்லை, குடிக்க தண்ணி வைக்கணும், ஆம்புலன்ஸ் போடுறதுக்குன்னு ஒரு ரூட்டை, ஒரு ரோடை, அந்த கனெக்ட் ரோடு இருக்குல்ல, இது இன்னொன்று சொல்கிறேன். குடியரசு தினம் மற்றும் சுதந்திர தினத்தில் கொடியேற்ற நிகழ்ச்சிக்கு ஒத்திகை பார்க்குற சமயத்திலேயே ரோடு டிராஃபிக் மாற்றி விடுவாங்க, ஞாபகம் தெரியுங்களா?
அங்கே பிளாக் பண்ணிவிட்டு சுற்றி போக சொல்லுவாங்க.
அப்போ இது என்ன தெரியாததா? ஏன் இது நடந்துச்சு? நீங்கள் சொன்னீங்கல்ல தெரியாது சார் இவ்வளோ பேர் வருவாங்கன்னு, அன்னைக்கு கூட தான் தெரியாது. நீங்கள் எதிர்பார்க்க வேண்டும் இதை. இப்போது leo எடுத்த உடனே இது கரெக்டாக அப்படின்னு கேட்டப்போ ஏன்ப்பா சஸ்பெண்ட் பண்ணணும்னு கேட்டப்போ சொன்னார், சார் அப்போ தான் சார் பயம் வரும்ன்ட்டு. நீ பண்ணியிருந்தானே இந்த அதிகாரிக்கு 4 வருஷத்தில் பயம் வந்திருக்கும்ல. நீ அன்னைக்கு சஸ்பெண்ட் பண்ணும்போது பயம் இல்லாததுனால தானே இவ்வளவு ஆணவமாக இன்று வரை யாரும் நடந்து கொண்டிருக்கிறார்.
இப்போ புதுசா வருகின்ற அதிகாரிகளும் இன்னும் கவனமா இருப்பாங்க. இதை மாதிரி உயிரிழப்புகள் ஏற்படாது.
கமிஷனருக்கே இந்த கதி, ஐயோ சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, ஒழுங்காக வேலை செய்யலைன்னா நமக்கும் இதுதான் கதி.
அதாவது முதலமைச்சரே கூட வந்து அங்க போட்டோ எடுத்தாலும் நம்ம நம்ம வேலையை பார்த்துடணும். சார் இது வந்து மிகப்பெரிய அளவுல மக்கள் கூட போறாங்க, சிக்கலாக போகுது, பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அவங்க வேலையை அவங்க பார்த்துருவாங்க.
அதுதானேம்மா.
அதுக்கப்புறம் கவர்மெண்ட் அதுக்கு ரியாக்ட் பண்ணிக்கும்.
இப்போ இந்த அதிகாரிகள் நமக்குன்னு ஒரு கடமை இருக்குது, நம்மளோட வேலை இதுன்றதை மறந்துட்டு சிஎம்மோட ஐக்கியம் வராங்க, தெரியுதா?
இது தப்பு. நம்ம கண்ட்ரோல் ரூமில் உட்காந்துக்கிட்டு செக்யூரிட்டி அரேஞ்ச்மெண்ட்டை சூப்பர்வைஸ் பண்ணணுன்றது அருணுக்கு தோணலை, கவனிச்சிங்களா?
ஸோ இது போன்ற சம்பவங்கள் மீண்டும் மீண்டும் நடக்காம இருக்கும், உயிரிழப்புகள்.
நடக்காமல் இருக்கும். நீ கள்ளக்குறிச்சியில் 66 பேர் செத்ததுக்கு நெக்லிஜென்ஸ்னு அந்த கலெக்டரையும் எஸ்பியையும் ரிமாண்ட் பண்ணியிருக்கணுன்றேன். நீ 2 பேரை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருந்தானா எல்லா அதிகாரிக்கும் பயம் வந்திருக்கும். அதை 4 வருஷமா சொல்லிட்டு இருக்கேனா?
சார், திமுக கவர்மெண்ட் நினைக்கிறாங்க போல, அச்சோ நம்மளுக்காக அவங்க டிஃபெண்ட் பண்ண போனவங்கள நம்ம கைவிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க போல இருக்கு.
அப்படி இல்லை, நம்ம கவர்மெண்ட்ல நம்மளே என்ன சஸ்பெண்ட் பண்ணிக்கிறது சார்? அதெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணலாம் சார். இப்படி தான்
இந்த சஸ்பெண்ட் பண்ணுற முடிவு எடுக்கிறாங்கல்ல, அந்த இடத்துல இருக்கிறதும் ஒரு அதிகாரி தான், அரசியல்வாதி இல்லை. அது அதிகாரி.
ப்ரெஸ் மீட்டில் சித்தராமையா கத்துனா ஞாபகம் இருக்கா? ஏன்றி இரியா சொல்கிறேன். அப்படி இருக்கணும் சிஎம், அப்போ தான் பயம் இருக்கும். இவர் சார் அதெல்லாம் சஸ்பெண்ட் பண்ண வேணாம் சார். அப்படியா? ரைட். நான் சும்மா அவரை இழிவுபடுத்தணுன்றதுக்காக பொம்மை முதல்வர்ன்ற வார்த்தையை நான் பயன்படுத்தலை. உண்மையிலேயே பொம்மை முதல்வர் அவர். இவங்க தான் முடிவெடுப்பாங்க. ஒரு leo சொல்கிறது மாதிரி இதுக்கெல்லாம் போய் சஸ்பெண்ட் பண்ணிட்டு சார். ஓ வேண்டாமா? ரைட். கள்ளக்குறிச்சிக்கு சார் எஸ்பி கலெக்டர் சஸ்பெண்ட் பண்ணலாம் சார். அப்படியா? Right, okay. 3 மாதம் கழிச்சு என்ன ஆகுது சார்? 3 மாதமாக சஸ்பென்ஷனில் இருக்காங்க சார், கொடுத்துடலாமா? 8 கோடி மக்களை ஆள்பவர் பொம்மையாக இருக்கக்கூடாதுமா, புரிஞ்சுக்குங்க. அவர் பாவம் நல்ல மனுஷன். 8 கோடி மக்களை ஆள்றவன் ஆளும் மனிதர் வல்லவனாக இருக்க வேண்டும். இந்த அதிகாரி இன்னைக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், பின்னாடி உட்காந்துக்கிட்டு மேலே வேடிக்கை பார்த்துட்டு கூலிங் கிளாஸ் போட்டு பார்த்துட்டு 5 பேர் செத்துட்டு கம்முன்னு இருக்கிறாங்களே, இந்த பெங்களூர் கமிஷனர் தயானந்தா மாதிரி நீ சஸ்பெண்ட் ஆகிருக்கணுமா இல்லையா? Who is responsible for those 5 lives, you tell me? உங்கள் வீட்டில் உங்கள் அண்ணன் இப்படி செத்து போயிருந்தாருன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த இழப்பு? யோசிச்சு பாருங்கள். அப்படி யோசிச்சு பாருங்கள். ஒவ்வொரு உயிரும் ஒருவரின் சகோதரர், ஒருவரின் தந்தை, ஒருவரின் மகன்.
சார், இப்போ வந்து 5 பேர் இறந்து போயிட்டாங்க, அது பெரிய தாக்கம் இல்லையே அப்படின்னு நான் பேசலை. எந்த தாக்கத்தை பற்றி சொல்கிறேன்னா, திமுக அரசு இன்னும் வலுவாக தான் இருக்குது அப்படின்ற அடிப்படையில் இந்த உயிர்கள் ஓட்டுக்களாக வர்றதுல சிக்கல் வரும் அப்படின்றத தாக்கத்தை தான் நான் சொல்கிறேன்.
அந்த வேலை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடையது. அவர்கள் அதை சரிவர செய்யவில்லை என்பதைத்தான் மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன்.
நாம் வந்து இந்த நேர்காணலில் இன்னைக்கு வரைக்கும் பேசிகிட்டு இருக்கோம், அதை கூட வந்து அதிமுக தரப்புலேருந்து பண்ணல.
விடுங்க, மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒழுங்காக எதிர்கட்சியாக வேலை செய்யலைன்னா உங்களையும் நம்ப மாட்டாங்க, அவ்வளோதான்.
ஏன்னா ஒரு அரசு எந்த இடத்துல பயப்படும்னா, அச்சுச்சோ ஓட்டுகள் போயிடுமோ அந்த இடத்துல தான் அவங்க பயப்படுவாங்க. அவங்களுக்கு அந்த பயமே இல்லை. அந்த தாக்கத்தை தான் நான் சொன்னேன்.
ஊடகங்களை கையில் வச்சுருக்காங்கல்ல. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் எப்படி எழுதியிருந்தாங்கன்னு நான் சொன்னேன். தேசிய ஊடகங்கள் பூரா பிக்கப் பண்ணிடுச்சு. இன்னொன்று அது காங்கிரஸ் அரசு கும்பமேளாவில் செத்தப்போ வாய் திறந்தாங்களா?
அங்கே காங்கிரஸ் வர்சஸ் பாஜக ஈஸியாக நேஷனல் மீடியா பிக்கப் பண்ணுவாங்க, அந்த ஒரு விஷயம் இருக்குது.
ஆ ஆ அதை போய் நேஷனல் மீடியா பிக்கப் பண்ணலன்னா நீங்கள் பண்ணியிருக்கணும், ஏடிஎம்கே பண்ணியிருக்கணும்.